கந்தர் அந்தாதி பாடல் எண் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஐந்து வரை. தெண்டன் புரந்தரவக் குன்றில் வாழ்கந்த சிந்துவிலுத் தெண்டன் புரந்தர லோகஞ் செறாது செற்றோய்களைவாய் தெண்டன் புரந்தர நற்கேள் சிறுவர் அழச்செய்தெம்மைத் தெண்டன் புரந்தர வின்படி நூக்கிய தீநரகே. தீனந் தினத்து தரச்செல்வர் பாற்சென் றெனக்கென்பதோர் தீனந் தினத்து முதரா னலஞ்சுடச் சேர்ந்துசுடும் தீனந் தினத்து னிகழைசெங் கோட்டினன் செந்திலந்நீர் தீனம் தினத்துத் தவத்துப் பிரசதஞ் செய்யவற்றே. செய்யசெந் தாமரை யில்லாத மாதுடன் செந்தினைசூழ் செய்யசெந் தாமரை மானார் சிலம்பிற் கலந்துறையும் செய்யசெந் தாமரை யென்னும் குமார சிறுசதங்கைச் செய்யசெந் தாமரை சேர்வதென் றோவினை சேய்தொலைத்தே. சேதாம் பலதுறை வேறும் பணிகங்கை செல்வநந்தன் சேதாம் பலதுறை யாதசிற் றாயன் றிருமருக சேதாம் பலதுறை செவ்வாய்க் குறத்தி திறத்தமுத்திச் சேதாம் பலதுறை யீதென் றெனக்கு உபதேச நல்கே. தேசம் புகல வயிலே யெனச்சிறை புக்கொரு கந்தேசம் புகல வணவாரி செற்றவன் ஈசற்கு உபதேசம் புகல திகவாசகன் சிறிதோர்கிலன் மாந்தேசம் புகல கமுதவி மானைச் செருச் செய்வதே.